நித்தம் நித்தம் சிறைபிடிக்கும்.
நித்தம் நித்தம் சிறைபிடிக்கும்.
இலங்கை அரசை கண்டிக்கிறோம்.
இலங்கை அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
இலங்கை சிறையில் வாடுகின்ற.
இலங்கை சிறையில் வாடுகின்ற.
மீனவர்களையும் படகுகளையும்.
மீனவர்களையும் படகுகளையும்.
மீட்டுக் கொடுக்க நடவடிக்கை எடு.
மீட்டுக் கொடுக்க நடவடிக்கை எடு.
மீட்டுக் கொடுக்க நடவடிக்கை எடு.
மீட்டுக் கொடுக்க நடவடிக்கை எடு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இழப்பீடு வழங்கு, இழப்பீடு வழங்கு.
இலங்கை கடற்படை சிறைபிடிக்கப்பட்ட.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட.
இலங்கையிலே மூழ்கிய.
இலங்கையிலே மூழ்கிய.
விசை படகு, நாட்டு படகுக்கு.
படகு, நாட்டு படகு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
மீனவர்களுக்கு பாதுகாப்பு கொடு.
மீனவர்களுக்கு பாதுகாப்பு கொடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட.
மீனவர்களையும் படகுகளையும்.
மீனவர்களையும் படகுகளையும்.
மீனவர்களையும் படகுகளையும்.
மீனவர்களையும் படகுகளையும்.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
மீட்டு தர, மீட்டு தர.
மீட்டு தர, மீட்டு தர.
மத்திய மாநில அரசுகளை.
மத்திய மாநில அரசுகளை.
மீட்டு தர ஆர்ப்பாட்டம்.
மீட்டு தர ஆர்ப்பாட்டம்.
மீட்டு தர ஆர்ப்பாட்டம்.
மீட்டு தர ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இலங்கை அரசை கண்டிக்கிறோம்.
இலங்கை அரசை கண்டிக்கிறோம்.
இலங்கை அரசை கண்டிக்கிறோம்.
இலங்கை அரசை கண்டிக்கிறோம்.
அப்பாவி மீனவர்களை.
அப்பாவி மீனவர்களை.
நித்தம் நித்தம் சிறைபிடிக்கும்.
நித்தம் நித்தம் சிறைபிடிக்கும்.
நித்தம் நித்தம் சிறைபிடிக்கும்.
நித்தம் நித்தம் சிறைபிடிக்கும்.
இலங்கை அரசை கண்டிக்கிறோம்.
இலங்கை அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு.
விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு.
விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு.
விடுவித்துக் கொடு, விடுவித்துக் கொடு.
இலங்கை சிறை மீனவர்களையும் படகுகளையும்.
வாடுகின்ற மீனவர்களையும் படகுகளையும்.
உடனடியாக விடுவித்துக் கொடு.
உடனடியாக விடுவித்துக் கொடு.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
ஆடியோ சேஞ்ச்.
பழிவாங்காதே, பழிவாங்காதே.
பழிவாங்காதே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மத்திய அரசே, மத்திய அரசே.
மீனவர்களை பழிவாங்காதே.
மீனவர்களை பழிவாங்காதே.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பலாயிரம் கோடி அந்நிய செலாவணியை.
பலாயிரம் கோடி அந்நிய.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு.
கச்சத்தீவு பகுதியில்.
கச்சத்தீவு பகுதியில்.
மீன்பிடிக்கும் உரிமையை.
மீன்பிடிக்கும் உரிமையை.
மத்திய அரசே, மத்திய அரசே.